Siragadikka Aasai serial episode இன்னைக்கு ஃபுல்லாவே ஒரே காமெடி தாங்க. ஸோ இன்னைக்கு ஆரம்பத்தில் உடனே நம்ம மீனாவோட தங்கச்சி சீதா நம்ம முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. விடுமா, அதெல்லாம் நான் எப்பயே மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிடுறாப்புல. இதுக்கு அப்புறம் நம்ம மனோஜை தான் கடையில காமிக்கிறாங்க. ஸோ மனோஜ் கடைக்கு ஒரு பாம்பாட்டி அயன் பாக்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாப்புல. ஸோ அவர் வரும்பொழுதே ஒரு பாம்பை டப்பியில போட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாப்புலட்டுக்கு. அதாவது பாம்பு வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு கூடை வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு உள்ளார கதவு டோர் பக்கத்துலேயே இறக்கி வச்சுட்டு அயன் பாக்ஸ் வாங்குறதுக்காக உள்ளார போயிடுறாப்புல. அந்த நேரம் பார்த்து வர்ற நம்ம ரோகிணி கீழே என்ன இருக்குன்னு கூட பார்க்காம காலால அதை தட்டி விட்டுறாங்க. லைட்டா ஓப்பன் ஆயிடுது. இது போதாதா பாம்புக்கு, உடனே வெளியில வந்துடுது. வெளியில வந்த பாம்பு நேரா நம்ம ரோகிணி எடுத்துக்கிட்டு வந்த பேக்குக்குள்ள பூந்துருது. அதுக்கப்புறம் ரோகிணியும் மனோஜும் கிளம்பி வீட்டுக்குள்ள வராங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இங்க வீட்டுக்கு வந்த உடனே பெட்டில் அந்த பேக்கை இறக்கி வைக்கிறாங்க. உடனே அந்த பா பாம்பு பேக்ல இருந்து இறங்கி ஹால்குள்ள வந்துடுது. அந்த நேரம் பார்த்து விஜயாவுக்காக நம்ம மீனா ஒரு பாலை போ பால் எடுத்துட்டு வந்து ஒரு கிளாஸ்ல வைக்கிறாங்க. ஸோ நம்ம விஜயா எடுத்து குடிக்கிறதுக்குள்ள பாம்பு அந்த பாலெல்லாம் குடிச்சிட்டு போயிடுது. இங்க வந்து பார்த்தா பாலை காணோம். என்னத்தா அவ்வளோ சீக்கிரமா குடிச்சிட்டீங்களேன்னு கேட்க, நான் எங்கடி குடிச்சேன், வெறும் கிளாஸை வச்சு என்னை ஏமாத்துறியா அப்படின்னு விஜயா சண்டை போடுறாங்க. ஆனா அண்ணாமலை இருந்துகிட்டு மீனா பாலை வச்சதை நானே பார்த்தேன் அப்படின்னு உடனே அப்ப வேற யாரு குடிச்சது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போகுது. ஸோ இங்க கடையில இருந்து போன் வருது. அதுக்குள்ள என்னடா அப்படின்னு பார்த்தா கடையில பாம்பு பூந்துருச்சு. ஒரு கஸ்டமர் வந்தார் இல்லையா, ஒரு பாம்பாட்டி, அவர் பாம்போட தான் வந்திருக்கிறாரு, அந்த பாம்பை காணோம், கடைக்குள்ளதான் எங்கேயோ போயிடுச்சுன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மனோஜி அச்சுச்சோ என்னடா இப்படி வருது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ஆமா சார், ரோகிணி மேடம் வர்றப்பதான் அந்த கூடையை தட்டி விட்டுருக்குறாங்க, அதுல இருந்து தான் பாம்பு வெளியில வந்திருக்கு, நாங்க சிசிடிவி கேமராவில பார்த்தோம் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. இது போதாதா, உடனே விஜயா ரோகிணியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வீட்டுக்கு பாம்பு வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. தூங்கி நைட்டு டைம்ல வந்து நம்ம விஜயா வந்து தண்ணி குடிக்கலாம வர்றப்ப ஃப்ரிட்ஜு கிட்ட போனா அங்க பாம்பு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் லைட்டை போட்டுக்கிட்டு வந்து பார்த்தா நம்ம விஜயாவுக்கு பேச்சே வரல, பா பான்ட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் பக்கம் பார்த்தா பாம்பு போய்கிட்டு இருக்கு. நம்ம முத்து தான் வீராதி சூரனாச்சே, உடனே ஒரு சாக்கை எடுத்துக்கிட்டு போயிட்டு பாம்பு கிட்ட போட்டு எப்படியோ அந்த பாம்பை அது உள்ளார தள்ளி விட்டு எடுத்துடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணி எடுத்துட்டு வந்த பேக்ல தான் அந்த பாம்பு இங்க வந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சிடுது, தெரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம விஜயா ரோகிணியை விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எபிசோட பார்க்கும்போது நல்லா காமெடியா இருந்துச்சு. ஸோ நீங்க பாத்தீங்களா எப்படி இருந்ததுன்னு மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.